யாரும் கண்டிக்கலைன்னு சொன்னால் என்னடா இவன் savukku shankar இப்போ வந்தான் மீடியான்னு சொல்லிட்டு இவன் பேசுனா இவ்வளோ வியூவர்ஸ் பார்க்குறாங்க, நம்ம பேசுனா யாருமே பார்க்க மாட்டான்ற அந்த விரக்தியிலேயே நிறைய பேர் சவுக்கு சங்கருக்கு எதிராக கொட்டி தீர்த்திருக்காங்க. இப்போ சமீபத்தில் எல்லாமே அப்படி தான் நடந்தது. தமிழ்நாடு முழுக்க வந்து புகார் கொடுத்து இந்த கொலைக்கு வழக்கு பதிவு செய்ய முடியுமா? முடியாது. அப்போ ஒரு குற்றம் ஒரு வழக்கு தான் பதிவு பண்ண முடியும், ஒரு வழக்குக்கு ஒரு தண்டனை தான் கொடுக்க முடியும். அப்போ சவுக்கு சங்கரும் இவர் நம்ம ரெட்பிக்ஸு ஜெரால்டும் வீடியோ உட்காந்து பேசுனது என்ன கான்ட்ரவர்சி? போலீஸ் பெண் காவலர்களை பற்றி தவறாக பேசுகிறாங்கன்னு. அப்போ நீங்கள் அதுக்கு வந்து ஒரு புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணுறீங்க, நியாயம். கோயம்புத்தூரில் அதே வழக்கு கைது பண்ணுறாங்க, திருச்சியில் அதே வழக்கு, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க 17 வழக்கு அப்படியே போடுது. அப்போ இது வந்து அரச பயங்கரவாதம் இல்லாமல் சட்டமீறல் இல்லாமல் வேறு என்ன? அல்லது உங்களை போல் வந்து திமுக போல் ஊழல் பண்ணிவிட்டு பல கோடிகள் பண்ணிட்டு போய் ஒழிஞ்சிட்டு இருக்காரா? இல்லையே. வழக்கு உள்ளே இருக்கார் பார்ட்டி, ஒரு கான்ஸ்டபிள் போட்டு போங்க, ஒரு கால் savukku shankar வெளியே வந்தால் பிடிக்க சொல்லுங்கள். savukku shankar என்ன ஸ்பைடர்மேனா எல்லோரும் 10 பேர் அடிச்சுட்டு ஓடுறதுக்கு? அப்போ இதில் சில பேர் குற்றம் பிடிக்கிறாங்க. அது பேர் அண்ணா தென்னாவட்டு இல்லை, இயற்கையாகவே வரும். அது எனக்கே அப்படி வந்திருக்கு, நான் பல தடவை அப்படி பண்ணியிருக்கேன். உயர் அதிகாரிகள் சில நேரத்தில் அவங்க பண்ணக்கூடிய அந்த டார்ச்சர் தாங்க முடியாது, போகிற மயிறு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருவேன் கால் மேலே கால் போட்டு. அப்போ அந்த மாதிரி ஒரு வெறி தான் அது. வந்து அந்த மாதிரி சூழ்நிலையை எதிர்கொண்டவங்களுக்கு தான் தெரியாது சங்கர் எப்படி இது பண்ணுறான் இருக்கப்படன்னு. அது உடனே வந்து பாருங்கள், தெனாவட்டு பாருங்கள், போலீஸ் முன்னாடி எப்படி பண்ணுறான் அப்படின்னு. இல்லை சங்கரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து நெருங்கிய நண்பர் தான் சங்கருக்குன்னு வைங்களேன், என்னைக்கு எதிராகவே பேசுவான். அதை அவனை மாற்ற முடியாது. சங்கரை பொறுத்தவரையிலையும் எதிராக பேசியிருக்காப்புல. இப்போ வந்து மீடியா இருக்குது, இப்போ யூடியூப் இருக்குது, முன்னாடி வந்து வெப்சைட் வச்சுருந்தாப்புல. அந்த வெப்சைட்டில் வந்து நாங்கள் விஸ்வரூபம் திரைப்படத்துக்கு எதிராக கமலஹாசன் வீடு முற்றுகை போட்டது இது அநியாயம், அக்கிரமம், ஒரு பிரபலமான ஒரு கலைஞனை வந்து அசிங்கப்படுத்துவது தான் இஸ்லாமா அப்படி அப்படின்னு எங்களை தாக்கி, எனக்கு நல்ல நண்பர் அவர், அப்போவும் நண்பர் தான், இப்போவும் நண்பர். எனக்கு எதிராகவே இப்போ எழுதினவர் தான். அவர் நடத்திய போராட்டங்களில் திமுக தலைவர் போய் கலந்துக்கிட்டே இருக்கார். யார்? அருள் நடத்திய போராட்டங்களில் திமுக தலைவர் போய் கலந்துக்கிட்டார். இப்போ அது போன்ற நபரை திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே பழி வாங்குதுன்னு சொன்னால் இதுதான் அரச பயங்கரவாதம். திமுக எப்போவுமே ஆட்சிக்கு வந்ததுன்னு சொன்னால் அவங்க எப்போவுமே மக்களுக்கு எதிராக அரச பயங்கரவாதத்தை ஏவுவாங்க.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் tada rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்கிறது என்னன்னா savukku shankar அவர்களுடைய கைது தான். முதல்ல அவருடைய கைதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பத்திரிகையாளர் சங்கமும் சரி, நிறைய பத்திரிகையாளர்கள் அவருக்கு ஆதரவாக வந்து பேசலை அப்படின்றது தான் பார்க்க முடியுது. சில பேர் வந்து கைது பண்ணியிருக்கலாம், ஆனா இந்த மாதிரி தடாலடியா வந்து இந்த கைது நடந்திருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பத்திரிகை சங்கங்கள் அப்படின்னு சொன்னாவே இனி திமுகவுக்கு ஆதரவான பத்திரிகையாளர்கள் யாருன்னா பாதிக்கப்பட்டால் தான் பத்திரிகை சங்கங்களே குரல் கொடுக்கும் இல்லையா? எப்போ அப்படிதான். நடுநிலையான சில ஊடகவியலாளர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா யாருமே குரல் கொடுக்கறது இல்லை.
ஆனா savukku shankar அவர்கள் வந்து முதலாக கைது செய்யும் போது பத்திரிகையாளர் சங்கங்கள் நிறைய பேர் வந்து அவர்களுக்கு ஆதரவா வந்து, அதாவது அரசுக்கு எதிராகவும் சவுக்கு சங்கர்கள் ஆதரவாகவும் வந்து பேசியிருந்தாங்களே. இப்ப இந்த கைது வந்து யாரும் அவ்வளோவா பேச
இல்லை, முதல் தடவைன்னா அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு சொல்லிட்டு அந்த வழக்கில் தண்டனை கொடுக்கும்போது தான் அது, அதுவும் பட்டும் படாமல் தான் இது பண்ணாங்களே தவிர மனசாரெல்லாம் யாருமே பண்ணலை. அதன் பிறகு முழுக்க முழுக்க அவர் திமுகவினுடைய அட்ராசிட்டிகளையும் திமுகவினுடைய அரச பயங்கரவாதத்தையும் பொது வெளியில் கொண்டு வர்றது savukku shankar நம்பர் 1 இருக்காப்புல இல்லைங்களா? சோசியல் மீடியாவில் அவர் என்ன வீடியோ போட்டாலும் பிரபலமாக பார்க்குறாங்க மக்கள் நிறைய. அது வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு விதமான அச்சுறுத்தலையும் நெருக்கடியும் கொடுக்குது. இப்போ நீங்கள் கேட்குறீங்கள யாரும் கண்டிக்கலை அப்படின்னு. யாரும் கண்டிக்கலைன்னு சொன்னால் என்னடா இவன் savukku shankar இப்போ வந்தான் மீடியான்னு சொல்லிட்டு இவன் பேசுனா இவ்வளோ வியூவர்ஸ் பார்க்குறாங்க, நம்ம பேசுனா யாருமே பார்க்க மாட்டான்ற அந்த விரக்தியிலேயே நிறைய பேர் சவுக்கு சங்கருக்கு எதிராக கொட்டி தீர்த்திருக்காங்க. இப்போ சமீபத்தில் எல்லாமே அப்படி தான் நடந்தது. ஆக நான் என்ன சொல்கிறேன், இந்த கைது என்பது அப்பட்டமான அரச பயங்கரவாதம் என்பது எந்த மாற்று கருத்துமே இல்லை. புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன், இந்த புகாருக்கு ஏற்கனவே அவர் பதில் கொடுத்துட்டார். சரி, அதுக்கு சம்மன் அனுப்பியிருக்கலாம். அப்படியும் இல்லையா கைதே பண்ணணும்னு சொன்னாலும் சங்கர் வந்து வீட்லேயே உட்காந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அலுவலகம் வராரு, அலுவலகம் வரும்போது கைது பண்ணி உள்ளே போட்டிருக்கலாம். இல்லை வீட்டை விட்டு இறங்கும்போது பிடிச்சிருக்கலாம். அப்போ வீட்டில் நின்றுட்டு அவர் கதவு தட்டுறாங்க, கதவு திறக்கல.
அதான் இன்னொரு விமர்சனம் என்ன வைக்கப்படுது அப்படின்னா, காவல்துறை அதிகாரிகள் வந்து நிற்கிறாங்க, அவர் கதவு பூட்டிட்டு உள்ளார இருக்கிறாரு, ஏன் அவர் வந்து கதவு பூட்டிட்டு உள்ளார இருக்கணும் அவர் அப்படின்னு கேக்குறாங்க.
கரெக்டு. கதவு பூட்டிட்டு உள்ளால இருக்கிறது ஒன்று, இன்னொன்று கால் மேலே கால் போட்டு இருக்குது.
கால் மேல கால் போட்டுருக்கலாம். ஆமா
இது வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர விமர்சனமாக போகுது.
ஆமா ஆமா.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இது முதல் முறை இல்லை savukku shankar. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குற்றம் பல வழக்குகள் பதிவு பண்ண முடியாது. இப்போது இங்கே ஒரு கொலை நடந்துச்சுன்னு வச்சுக்கலேன், இந்த லிமிட்டில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் தான் அந்த வழக்கு பதிவு பண்ணுவார். தமிழ்நாடு முழுக்க வந்து புகார் கொடுத்து இந்த கொலைக்கு வழக்கு பதிவு செய்ய முடியுமா?
முடியாது. அப்போ ஒரு குற்றம் ஒரு வழக்கு தான் பதிவு பண்ண முடியும். ஒரு வழக்குக்கு ஒரு தண்டனை தான் கொடுக்க முடியும். அப்போ சவுக்கு சங்கரும் இவர் நம்ம ரெட்பிக்ஸு ஜெரால்டும் வீடியோ உட்காந்து பேசுனது என்ன கான்ட்ரவர்சி? போலீஸ் பெண் காவலர்களை பற்றி தவறாக பேசுனாங்கன்னு. அப்போ நீங்கள் அதுக்கு வந்து ஒரு புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணுறீங்க, நியாயம். கோயம்புத்தூரில் அதே வழக்கு கைது பண்ணுறாங்க, திருச்சியில் அதே வழக்கு, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க 17 வழக்கு அப்படியே போடுது. அப்போ இது வந்து அரச பயங்கரவாதம் இல்லாமல் சட்டமீறல் இல்லாமல் வேறு என்ன? ஒரு குற்றமாக ஒரு குற்றத்துக்கு ஒரு தண்டனை தான் கொடுக்க முடியும். அதேமாதிரி ஒரு வழக்கு தான் பதிவு செய்ய முடியும். 58 வழக்கெல்லாம் பதிவு செய்ய முடியும். அப்போ இது வந்து திட்டமிட்டு சவுக்கு சங்கருக்கு எதிராக திமுகவும் காவல்துறையும் செஞ்ச மிகப்பெரிய ஒரு அட்ராசிட்டி, அரச பயங்கரவாதம். அதே மட்டும் இல்லாமல் இப்போ என்ன பண்ணுறாங்க, சரி நீங்கள் என்ன எதுக்காக கைது பண்ணுறீங்க அவரை? பெண் காவலரை தவறாக பேசினாருன்ட்டு அவருடைய காரை சீஸ் பண்ணோம், அதில் கஞ்சா இருந்தது, சரி எடுத்தீங்க, நீங்கள் செட் பண்ணீங்க அப்படின்றது உலகம் அறிஞ்ச விஷயம், விட்டுருங்க. அடுத்தது அவருடைய வீடு சோதனை எதுக்கு பண்ணணும் நீங்கள்?
அது வழக்கம் தானே.
என்ன
அவர் மேல வந்து கஞ்சா அப்படின்ற வழக்கு வந்து வச்சிருக்காங்க.
நான் கேட்குறது எப்படின்னு சொன்னால், அவன் சங்கர் மீது போடப்பட்ட வழக்கு என்ன?
முன்னாடி போடப்பட்ட வழக்கு சொல்றேன்.
ஃபஸ்ட்டு வழக்கு என்ன வழக்குன்னு சொன்னால் பெண் காவலர்.
பெண் காவலர் வந்து தவறாதான் பேசுறாங்க.
அப்போ அது சம்மந்தமான ஆவணங்கள் இருந்துன்னா வீட்டில் எடுக்கிறதுக்காக நீங்கள் பூட்டை உடைச்சிட்டு வீட்டுக்கு போகலாம். அப்போது பண்ணல, அதை மீறி போய் அங்கேருந்து கஞ்சா எடுத்து நீங்கள் ஒரு செட்டப் பண்ணீங்க, அது ஓகே. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணீங்க, அலுவலகம். அப்போ அவருடைய சவுக்கு மீடியா அலுவலகத்துக்குள்ள புகுந்து அங்கே இருந்த லேப்டாப் கிப்டாப்பு இருந்த கம்ப்யூட்ரு எல்லாம் ஹார்ட் டிஸ்க் கீட் டிஸ்க் எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு ஆஃபீஸை விட்டு போனீங்களா இல்லையா? அப்போ இது எல்லாமே வந்து அரச பயங்கரவாதம் இல்லாமல் இல்லை. நானும் பல வழக்குகள் 30-35 ஆண்டுகளாக பார்த்துட்டு இருக்கேன். எப்போவுமே ஒரு வழக்கு சம்பந்தமான ஆவணங்கள் வீட்டில் இருந்தால் தான் எடுக்கணும். நான் வீட்டில் 1 லட்சம் இல்லை 10 லட்ச ரூபா வச்சுருந்தா கூட நீ தொடக்கூடாது. மீறி அது நான் 10 லட்ச ரூபா வச்சுருக்கேன், காவல்துறை வந்து அந்த 10 லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட புகார் சொல்லி தான் அவங்க வந்து எடுக்கணும். எடுக்கணுமா இல்லையா?
ஓ, இவன் காவல்துறையினரும் எடுக்கக்கூடாது. ம்.
எடுக்கக்கூடாது இல்லையா? நீ என்ன வழக்குக்காக போகிற, நீ அந்த வழக்கு சம்பந்தமான ஆவணங்களை தவிர வேறு எதுவுமே கை வைக்கக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? ஏற்கனவே வீட்டை உடைச்சிங்க, ஆஃபீஸை உடைச்சிங்க, எல்லாமே பண்ணீங்க. அப்புறம் குண்டாஸ் போட்டிங்க, அந்த குண்டாஸ் உடஞ்சி இன்னொரு குண்டாஸ் போட்டிங்க, எல்லாம் போட்டிங்க, வெளியே வந்துட்டாப்புல இல்லையா? வெளியே வந்து இப்போ இருக்காருன்னா இப்போ வந்து போலீஸ் கதவு தட்டுது, கதவு திறங்கன்னு திறக்க மாட்டேன்றாரு. அப்போ ஏன் திறக்க மாட்டேன்றாருன்னா, ஏற்கனவே என்னை கைது பண்ணி இப்படியெல்லாம் கையை ஜெயிலில் எடுத்து போய் கையை உடைச்சிங்க பண்ணீங்களா இல்லையா? இப்போ இவ்வளோலாம் அட்ராசிட்டி பண்ணும்போது என்னுடைய வழக்கறிஞர்கள் வரட்டும், மீடியா வரட்டும், எல்லோரும் முன்னாடி நான் கைதாகிறேன். ஓடி இல்லையா அவர் எங்கேயும் பின்வாசல் வழியாக வந்து தப்பிச்சு கிப்பிச்சு ஓடி இல்லையா? அப்போ வீட்டில் தான் உட்காந்துருக்கேன். அப்போ காவல்துறை என்ன பண்ணோம், கொஞ்சம் பொறுமை, ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள், சாயங்காலம் வரையிலும் வெயிட் பண்ணுங்கள்.
அவங்க காலையில காவல்துறை வந்து 6 மணிக்கு வந்தாங்க. மதியம் வரைக்கும் அவங்க காத்துட்டு தானே இருந்தாங்க. மதியத்துக்கு மேலதான் அவர் கதவை உடைச்சு அவரை வந்து கைது பண்றாங்க.
அதை தான் ஏன் கேட்குறேன், சாயங்காலம் வரையிலும் வெயிட் பண்ணுங்கள்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அவர் எங்கேயும் போய் ஓடி ஒளியிற நபர் இல்லையா? இல்லை பல கொலை பண்ணிட்டு தப்பி மறைஞ்சி இருக்காராம்.
அல்லது உங்களை போல் வந்து திமுக போல் ஊழல் பண்ணிவிட்டு பல கோடிகள் பண்ணிட்டு போய் ஒழிஞ்சிட்டு இருக்காரா? இல்லையே. வழக்கு உள்ளே இருக்கார் பார்ட்டி, ஒரு கான்ஸ்டபிள் போட்டு போங்க, ஒரு கால் savukku shankar வெளியே வந்தால் பிடிக்க சொல்லுங்கள். savukku shankar என்ன ஸ்பைடர்மேனா எல்லோரும் 10 பேர் அடிச்சுட்டு ஓடுறதுக்கு சொல்கிறேன்னா? அப்போது போலீஸுக்கு அது முக்கியம் இல்லை. அங்கே வந்து தீயணைப்பு படை எல்லாம் கொண்டு வந்து மீடியா எல்லாம் வந்து ஒரு அச்சுறுத்தல், மன உளைச்சலை ஏற்படுத்தணும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சங்கர் வந்து அந்த மதுரவாயிலில் வீடு இருந்தது. அங்கே அப்படியே சோதனை இதுவும் பண்ணி அங்கேருந்து காலி பண்ணி தான் கீழ்ப்பாக்கம் போனாங்க. கீழ்ப்பாக்கத்தில் தான் இவங்க என்ன பண்ணாங்க, கழிவு நீரெல்லாம் ஊற்றி ஒரு அட்ராசிட்டி பண்ணாங்க. இப்போ அங்கே போய் இருக்காப்புல. அப்போ அங்கே கூட இருந்து காலி பண்ணணும் savukku shankar. வேறு எதுவும் இல்லை. போலீஸுடைய திட்டம் வந்து ஒரு விதமான மன உளைச்சல், புரியுதுங்களா? இதுக்காக தான் இந்த வேலைகள். சரி, நீங்கள் கதவை உடைச்சிங்க அவரை பிடிக்கிறதுக்கு, சரி முடிஞ்சுது, அவரை பிடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் பீரோ ஏன் உடைக்கிறீங்க நான் கேட்குறேன். கதவு உடைச்சிங்க சங்கரை பிடிக்க, பீரோ உடைக்கிறது சங்கர் பீரோக்குள்ளே ஒளிஞ்சிருந்தான்.
ஏதாவது அங்க ஆவணம் சிக்குமோ அப்படின்னு திறந்து பார்த்துருக்கலாம்.
அதுதான் நான் என்ன கேட்குறேன், உங்கள் வழக்கு என்ன, அந்த வழக்கு சம்மந்தமான ஆவணங்கள் மட்டும்தான் நீங்கள் வீட்டிலேருந்து எடுக்கணும். இதுதான் வந்து சட்ட விதிகள். அதுக்கப்புறம் வந்து இந்த சோசியல் மீடியாவில் என்னென்னா எல்லாம் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பார், எவ்வளோ திமிருப்பார். நான் கேட்குறேன், இப்போ நமக்கே எடுத்துங்க, இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான நீங்கள் பாசமாக விரும்பக்கூடிய ஒரு நபரை வந்தோன்னா வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கதவை திறந்து வர வைப்பீங்க. நீங்கள் வெறுக்கக்கூடிய ஒரு நபர் உங்கள் வீட்டுக்கு வந்தால் விருந்தாளியா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வான்னு கூட சொல்ல மாட்டீங்க இல்லையா? அப்போது காவல்துறை இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணிவிட்டு உள்ளே வருதுன்னா savukku shankar ஐயா வாங்க ஐயா அப்படின்னு வரவேற்பாக கொடுக்க முடியும். அந்த கோபம் வெறி இருக்கும், அதை அசால்ட்டாக உட்காந்துருக்காப்புல. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இதில் சில பேர் கூட்டம் பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணா தென்னாவட்டு இல்லை, இயற்கையாகவே வரும் அது. எனக்கே அப்படி வந்திருக்கு, நான் பல தடவை அப்படி பண்ணியிருக்கேன். உயர் அதிகாரிகள் சில நேரத்தில் அவங்க பண்ணக்கூடிய அந்த டார்ச்சர் தாங்க முடியாது, போகிற மயிறு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருவாங்க கால் மேலே கால் போட்டு. அப்போ அந்த மாதிரி ஒரு வெறி தான் அது. வந்து அந்த மாதிரி சூழ்நிலையை எதிர்கொண்டவங்களுக்கு தான் தெரியாது சங்கர் எப்படி இது பண்ணுறான் இருக்கப்பலன்னு. அது உடனே வந்து பாருங்கள், தெனாவட்டு பாருங்கள், போலீஸ் முன்னாடி எப்படி பண்ணுறாப்புல. போலீஸ் வந்து விருப்பப்பட்டு வந்தானா வாங்க சார் இல்லை, அது வேறு விஷயம். அப்போது வந்து பெரிய பெரிய அதிகாரி வந்து எவ்வளோ திமிர் பாரு, கால் மேலே கால் போட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அவங்க வந்து அட்ராசிட்டி பண்ணிட்டு வராங்க, கதவை உடைக்கிறாங்க, இது தீயணைப்பு படை அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு கும்பலே வருதுன்னும் போது அந்த கோபம் வந்துட்டு என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறது அது நேச்சுரல், ஒவ்வொரு மனிதனுண்டான இயல்பான ஒரு விஷயங்கள் தானே அது.
இப்ப 2 நாட்களோ இல்ல 3 நாட்களுக்கு முன்பாகவோ பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு ஒரு படத்தினுடைய ப்ரொடியூசர். அதன் பேர்ல தான் இப்ப savukku shankar அவர்கள் மீது வந்து வழக்கு போடப்பட்டிருக்கு. என்னன்னா, இவர் வந்து அவதூறா பேசி என்னிடமிருந்து பணத்தை வந்து பறிச்சுட்டாரு அப்படின்ற வழக்கு தான் வந்து அந்த ப்ரொடியூசர் போட்டிருந்தாரு. இது எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன சொல்கிறேன், அதுவே ஹம்பக்குன்னு அது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவன் வந்து உதயநிதி ஸ்டாலின் மனைவி கீர்த்தி அவங்க கூடலாம் ஃபோட்டோலாம் நிறைய வருது இல்லைங்களா?
ம். ம்.
இது என்ன சொன்னால் ஒரு செட்டப் வழக்கு தான் இது. ஏன் இப்போ சவுக்கு மீடியாவில் பார்த்தீங்கன்னா 20, 15, 20 லட்ச ரூபாய் கிட்ட அவனுக்கு மாதம் வருமானம் வருது சொல்கிறாங்க, வருது. அப்படிங்கும்போது அவன் 1 லட்ச ரூபா பிடுங்குவானா யார்கிட்டனா? இது எப்படி இருக்குன்னா, ரவுடி பசங்க இருக்காங்கல்ல, அவன் பார்த்தீங்கன்னா பல லட்சம் பல கோடிக்கு கூட அதிபதியாக இருப்பாங்க ரவுடிஸ், பெரிய பெரிய ரவுடிங்க.
ம்.
ஆனால் என்ன பண்ணுவான்னா போலீஸு, இவர் போயிட்டே இருந்தார், எதிர்க்க ஒரு பெண் வந்தது. அந்த பெண்ணை கத்தியை காட்டி அவர் கழுத்தில் இருந்த அவர் பாக்கி கையில் வச்சுருந்த 1000 ரூபாய் பிடிங்கினாங்க. வழிப்பறி போடுவோம், வழிப்பறி கேஸ் போடுவான். எதுக்குன்னா குண்டர் சட்டம், தடுப்பு காவல் போடுறதுக்காக இந்த ஃபிட்டிங் கேஸுன்னுவாங்க. அந்த மாதிரி
ஆனா அவர் கூகுள் பே நம்பருக்கு வந்து காசு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படிலாம் காவல்துறையில இருந்து சொல்லப்படுது இல்ல?
நானே சொல்கிறேன், கூகுள் பேக்கு வந்திருக்குன்னு சொன்னால் இப்போ நீ உங்கள் கூகுள் பேவிலேருந்து எனக்கு வருது, எதுக்குமா அனுப்புனேன்? இல்லை சார் வச்சிங்கன்ற. இல்லை ஏன் கூகுள் பேலேருந்து உனக்கு வருது, சரி வச்சிங்கம்மான்ற நான். புரியுதுங்களா? உதாரணத்துக்கு அது சம்மந்தமான வழக்கு வேறு, அது புரியுதுங்களா?
ம். ம்.
இது யார் யார் வேணாலும் அனுப்பலாம். ஏன் போலீஸு கூட ஒரு ஆள் செட் பண்ணி அனுப்பக்கூடாதா? அனுப்ப முடியாது. அது என்ன பெரிய கம்பு சூத்திரமா?
ம்.
அது யாருது என்னன்னு சொல்லி திருப்பி அனுப்புறதுக்குள்ளே போலீஸ் வந்திருக்கலாம் இல்லையா? அப்போ சங்கர் என்ன சொல்கிறார், இது யாருன்னே தெரியல அனுப்பியிருக்காங்க, இது சம்மந்தமாக நான் பேசுறதுக்கு முன்னாடி என்னை கைது பண்ணுறாங்க அப்படி தானே சொல்கிறாப்புல.
ம்.
அதனால் வந்து அதெல்லாம் முழுக்க முழுக்க ஆனால் இந்த பசங்க வந்து இன்டர்வியூ பார்த்தேன் நான், நாங்கள் போனோம்,
ஆனா உடனே அந்த நம்பருக்கு வந்து நம்ம பணத்தை வந்து போட்டிருக்கலாம் இல்லையா?
ரிட்டர்ன் பண்ணியிருக்கலாம்.
ஆ.
பட் இருந்தாலும் ஒரு சந்தேகம், யார் என்ன விஷயம் கேட்டுட்டு நம்ம பண்ணுவோன்றது எல்லாருமே உடனே பண்ண மாட்டாங்க இல்லையா?
ஆ.
இப்போ நீங்கள் எனக்கு அனுப்புனா நான் உங்களுக்கு அனுப்புனா அறிமுகமான நபர் இருந்தால் கேட்டுக்குவோம். இல்லை அறிமுகம் அன்னோன் பர்சனாக இருந்தேன்னா எதுக்கு அனுப்புனா என்ன அனுப்புனான்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை சம்மந்தமாக ஆய்வு பண்ணுறதுக்குள்ளே வந்துச்சு உள்ள போலீஸ். புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா ஒரு செட்டிங் தான் எல்லாமே.
சரி.
இப்போது அந்த அந்த நபர்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஆஃபீஸ் போனோம், நீ ஏன் ஆஃபீஸுக்கு போன? savukku shankar உங்களை பற்றி தவறாக வீடியோ போட்டிருந்தா நீ கோர்ட்டுக்கு போயிருக்கலாம், இல்லை போலீஸ்கிட்ட போயிருக்கணும், நீ ஏன் ஆஃபீஸுக்கு போன?
அவர் வீடியோ நீக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட வந்து ஃபோன் கால்ல பேசியிருக்காரு.
அதுதான், நீ ஏன் போன?
ம். அவர் வந்து அழைச்சிருக்காராமே அலுவலகத்துக்கு வாங்க அப்படின்னு savukku shankar அவர்கள்.
நானே சொல்கிறேன், எப்படி அழைப்பாங்க? நீயா போயிட்டு நீ கலாட்டா பண்ணியிருக்க. அப்போ சட்ட ரீதியாக பார்த்தா உன் மீது தான் வழக்கு தொடுத்து ஜெயிலில் போடணும்னு போலீஸ் உன்னையும் பாதுகாத்துட்டு சங்கரை தூக்கி உள்ளே போடுறாங்க. இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அவங்க பேசுகிற விஷயங்களே பாருங்கள், முரண்படுப்பார். வீடியோ நீக்கிறேன்னு சொன்னார், சரி விட மன்னிப்பு கேட்டோம், அப்போ கோபம் வரதான் செய்யும். இப்போ இங்கேயே வந்து நம்ம ஒரு வீடியோ போடுறோம், நீக்கிட்டோம், இல்லை மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்னால் கோபம் வருமா வராதா?
மன்னிப்பு வீடியோ போடுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
கோபம் வருமா வராதா? அப்போ கோபத்தில் கத்த தான் செய்வாங்க, அதெல்லாம் முடியாது போகுன்னு. இப்போ மாலதி வந்து கைது பண்ணோம், அதுதான் வந்து டார்கெட்டு. அப்போது சவுக்கு கைது பண்ணியாச்சு, இப்போ மாலதியும் கைது பண்ணோம். அப்போ இது எந்த விதமான இதுதான் காவல் அவனுக்கு பேசுறது.
ஆனா காவல்துறையினர் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம இப்படி கைது பண்ணுவாங்களா?
ஏற்கனவே அப்படி தான் முதல் முறை கைதாகும்போது இதுதான் வந்து சவுக்கு சங்கரனுடைய உல்லாச மாளிகைன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் வந்த ஒரு மாளிகை எடுத்து போடுறான். மீடியா, நான் என்ன சொல்கிறேன், ஒரு மீடியாவில் வந்து ஒரு செய்தியாளர் இருந்துட்டு இப்படி அசிங்கமாக நடந்துக்கூடாது இல்லையா? ஜெயிலில் வந்து கஞ்சா உட்பட எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும். இவர் போய் பார்த்துட்டு வந்த மாதிரி சொல்கிறார். எந்த ஜெயிலில் கஞ்சா கிடைக்குது உனக்கு? சாப்பாடு 3 வகையிலும் சுவையாக கிடைக்குது. சங்கர் வந்து இனி வெளியே வந்தாருன்னா முதல்வருக்கு நன்றி சொல்லுவார். என்னடா பேச்சு இதெல்லாம்? உங்களுக்கு என்ன வன்மம்? நம்ம பேசுகிறோம், இவ்வளோ நாளாக மீடியாவில் இருக்கோம், நம்ம பேசுகிறோம், நம்ம பேசுகிறத விட சங்கர் பேசுகிறது அதிகமாக ரீச் ஆகுது. இந்த வன்மம் தானே, இதை தவிர வேறு என்ன உங்களுக்கு?
ஆனா அவர் பேசக்கூடிய அந்த செய்திகள் வந்து மக்கள் மத்தியில பெரும் பேசும் பொருளாக மாறி ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்துற விதமா தான் இருக்கணும். ஆனா அதுக்கு மாறாக அவர் என்ன இன்னைக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவா சொல்ல போறாரு, என்ன தகவல் மத்தவங்க சொல்லாத ஒரு தகவல் தான் சொல்ல போறாரு அப்படின்ற பேர்ல தான் பார்வையாளர்கள் வந்து அதிகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இல்லை இல்லை, சங்கரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து நெருங்கிய நண்பர் தான் சங்கருக்குன்னு வையுங்களேன், என்னைக்கு எதிராகவே பேசுவான். அதை அவனை மாற்ற முடியாது. சங்கரை பொறுத்தவரையிலையும் எதிராக பேசியிருக்காப்புல. இப்போ வந்து மீடியா இருக்குது, இப்போ யூடியூப் இருக்குது. முன்னாடி வந்து வெப்சைட் வச்சுருந்தாப்புல. அந்த வெப்சைட்டில் வந்து நாங்கள் விஸ்வரூபம் திரைப்படத்துக்கு எதிராக கமலஹாசன் வீடு முற்றுகை போட்டது இது அநியாயம், அக்கிரமம், ஒரு பிரபலமான ஒரு கலைஞனை வந்து அசிங்கப்படுத்துவது தான் இஸ்லாமா அப்படி அப்படின்னு எங்களை தாக்கி, எனக்கு நல்ல நண்பர் அவர், அப்போவும் நண்பர் தான், இப்போவும் நண்பர் தான். எனக்கு எதிராகவே இப்போ எழுதினவர் தான், புரியுதுங்களா? இன்றைக்கி வந்து திமுக வந்து இவ்வளோ நீங்கள் கொந்தளிக்கிறீங்களே, இதே அதிமுக ஆட்சி இருக்கும்போது திமுக போட்ட அத்தனை வழக்குகளும் சவுக்கு சங்கர் சவுக்கு வெப்சைட்டில் இந்த கண்டென்ட் எடுத்து தானே வழக்கு போட்டீங்க, குட்கா வழக்கு உட்பட. இல்லைன்னு சொல்லி மறுக்க சொல்லுங்கள். அப்போது அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக வந்து சவுக்கு சங்கரை பயன்படுத்திச்சு, இப்போ அதிமுக பயன்படுத்து. இப்படி தான் பார்க்குறேன் நான். இப்போ அதிமுக ஆதரவாளர் சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு கம்பு சுற்றுறாங்களே, அதெல்லாம் இல்லை. நாளைக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்துன்னா அது அப்போ இது வந்து பார்க்குறவங்க என்னென்னா, திடீர்னு விஜயை வந்து ஒரு விதமாக பாராட்டுறாரு, திடீர்னு விஜயனுடைய குறைபாடுகளை அம்பலப்படுத்துகிறார், பார்க்குறீங்களா? அப்போ இதுதான் சவுக்கு சங்கர். எதுவும் ஒரே நிலைப்பாட்டை போக மாட்டாப்புல. அவருக்கு தெரிஞ்ச அவருக்கு வரக்கூடிய தகவலை வச்சுட்டு அவருக்கே உண்டான பாணியில் பேசுகிறாப்புல. அது வியூவர்ஸுக்கு கூட செய்யுது, அவருக்கும் வருமானம் சல்லியும் நல்லா கிடைக்கிது. அப்படின்னும் போது நீ உங்களுக்கு ஏன் வயித்தெரிச்சல்? நீங்களும் அப்படி பண்ணுங்க. நீங்கள் ஒரு ஸ்டாண்டாக போகாமல் நீங்கள் வந்து திடீர்னு தாக்குங்க, திடீர்னு பாராட்டுங்க ஒருத்தனை, இல்லை இல்லை போட்டு மிதிங்க. அவர் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறாப்புல. இல்லை
இப்போ இந்த வழக்கு வந்து அடுத்த கட்டமா எப்படி நகரும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்க தடா வழக்குல வந்து கைதாகியிருக்கீங்க. காவல்துறையினர் என்னெல்லாம் பண்ணுவாங்க இதுக்கு அடுத்து?
இல்லை இல்லை என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ கஸ்டடி 2 நாள் வாங்கியிருக்காங்க. ஏதோ பெரிய கொலை கேஸு, அந்த கொலை கேஸு தலைமறைவாக இருந்தாப்புல அதில் பல ரகசியங்கள் பொதிஞ்சிருக்கு. அதனால் கஸ்டடி எடுத்து விசாரிக்கணும். என்னையா இது?
சாதாரணமான கேஸ். இதுக்கெல்லாம் கஸ்டடி எடுக்கிறான் பாருங்க. அதுதான் என்னன்னு சொன்னால் ஒரு ஃபார்மாலிட்டி. கஸ்டடி எடுத்தோம், அவருடைய வாக்கு மூலம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு பாட்டு அள்ளி விடுவானுங்க. புரியுதுங்களா? போலீஸில் வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி இவங்களாம் அது சில ஊடகங்களில் மீடியாஸ் இருக்காங்களா, அவனுங்கெல்லாம் எழுதுவானுங்க. அதுதான் நடக்கும். நான் என்ன கேட்குறேன், எதுக்கு கஸ்டடி இதுக்குன்றேன். இப்போ என்னென்னா, இப்போ எப்படியும் தடுப்பு காவல் குண்டாஸ் போடுவாங்கன்னு வைங்களேன். எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குது, குண்டாஸ் போடுவாங்க. அதுக்கு அந்த செக்ஷனெல்லாம் பார்த்தா போடுவாங்க. ஆனால் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் இருக்குது. அதை நிச்சயம் வந்து அது சங்கருக்கு ஆதரவாக தான் போகும். ஏன்னு சொன்னால் வழக்கறிஞர்கள் இருக்காங்க, நிச்சயம் சட்டத்துக்கு விதிக்கு எதிராக செயல்பட முடியாது இல்லைங்களா? அப்போது வந்து சங்கருக்கு சாதகமாக மாற வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி வரையிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குண்டாஸ் வரையிலும் கூட கொண்டு போவாங்க. ஏன்னா தேர்தல் வரையிலும் எப்படியாவது சங்கரை உள்ளே வைக்கணும். இதுதான் திமுகவுடைய திட்டம்.
தேர்தல் வரைக்கும் அவர் வந்து சிறையில இருக்க வாய்ப்பு இருக்கு.
உள்ளே வைக்கணும், சிறையில் வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பட் இதை சங்கர் வந்து உடைச்சிட்டு வெளியே வர்றாப்புல. வழக்கறிஞர்கள் இருக்காங்க, நிச்சயம் உடைச்சிட்டு வருவாங்களா இதை மீறி.
ஏற்கனவே கைது ஆகி உள்ள போய் வெளியில வரும்போது கை உடஞ்ச நிலையில தான் வந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ அவருக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சில பேர் வந்து சொல்றாங்க.
இல்லை, உயிருக்கு ஆபத்து அதெல்லாம் பண்ண மாட்டாங்க போலீஸு. எனக்கு தெரியும், இப்போ சிறையில் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. போலீஸ் ஒத்துக்கிட்டாலும் சரி, இதெல்லாம் கை காலை உடைக்கிறதெல்லாம் பண்ணால் அதெல்லாம் நேச்சுரலாக நடக்கும். உயிருக்கு ஆபத்து இல்லாமல் வந்து பார்த்துக்குவாங்க. அதெல்லாம் சில பேர் அது பேசுகிறாங்க, அவர் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு. அதெல்லாம் உயிருக்கெல்லாம் ஆபத்தெல்லாம் சங்கருக்கு இல்லை.
இப்ப சமீபத்துல திமுக சார்பாக இளைஞரணி மாநாடு திருவண்ணாமலையில நடந்தது, நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மாநாட்டுக்கு வந்து மணலை கொட்டி நிரப்பணும் அப்படின்றதுக்காக மணலை வந்து திருடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள்லாம் வந்து அதற்கு எதிராக வந்து போராடிட்டு இருந்தாங்க. அந்த விவகாரத்துல சிப்காட் விவகாரத்துல முன்னிலிருந்து போராடி வந்து அருள் அவர்களை கைது செய்திருக்கு காவல்துறை. இப்ப savukku shankar கைதுக்கு அடுத்து இப்ப விவசாயிகளையும் வந்து திமுக அரசு வந்து கைது செய்து அராஜகமான ஒரு அரசாங்கமா இருக்கு அப்படின்னு பெரிய விமர்சனம் வந்து திமுகவின் மீது வைக்கப்படுது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஏற்கனவே நீங்கள் வந்து நம்ம பத்திரிகையாளர் வராக்கி கைது செய்யப்பட்டார், விமர்சனங்கள். இப்போ அருள் கைது செய்யப்பட்டிருக்காப்புல. இதே அருள் திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது எதிர்கட்சி தலைவர் பக்கத்தில் இருந்துட்டு எத்தனையோ போராட்டங்களில் கலந்துக்கிட்டு இருக்கார். அவர் நடத்திய போராட்டங்களில் திமுக தலைவர் போய் கலந்துக்கிட்டு இருக்கார். யார்? அருள் நடத்திய போராட்டங்களில் திமுக தலைவர் போய் கலந்துக்கிட்டார். இப்போ அது போன்ற நபரை திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே பழி வாங்குதுன்னு சொன்னால் இதுதான் அரச பயங்கரவாதம். திமுக எப்போவுமே ஆட்சிக்கு வந்ததுன்னு சொன்னால் அவங்க எப்போவுமே மக்களுக்கு எதிராக அரச பயங்கரவாதத்தை ஏவுவாங்க. இப்போ எப்படி திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது கோபேக் மோடின்னு போட்டாங்க. அது போட்டவன் தான் அதாவது மதசார்பற்றவாதி மாரியும், போடாதவன் வந்து ஒரு தேசத்துரோகி மாரி திமுக சித்தரிச்சு. அதே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இப்போ கம்பேக் மோடின்றாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க இப்போ வந்து அரசு முறை பயணமாக வராரு, அதுக்கு முன்னாடி என்ன கஞ்சா விற்க வந்தார் பிரதமர்.
இல்லையா? அப்போவும் அரசு முறை பயணமாக தானே வர்றார். ஒரு மாநிலத்துக்கு எதுக்கு வர்றார் பிரதமர்? அரசு முறை பயணமாக தான் வருவார்.
இவங்க இப்ப ஆளும் அரசா வந்து திமுக இருக்கிறதுனால ஒரு மரியாதை நிமித்தமா நாங்க அவங்கள வரவேற்கிறோம் அப்படின்னு தானே சொல்லப்படுது.
அதை தானே அதிமுக செஞ்சது. அதுக்கே வானத்துக்கு பூமிக்கு குதிச்சிங்க, அடிமைகள் அது இதுன்னு.
அது எதிர்கட்சியாக செயல்படுவது. அப்போ எதிர்கட்சியா திமுக இருக்குது அப்படின்னா அப்படித்தானே செயல்படணும்.
அப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது சோறு தின்னுவோம், ஆளுங்கட்சியாக இருந்துச்சுன்னா பீ தின்னுவோம். என்னம்மா இது சொல்லுங்கள். அதாவது ஒரு முகமூடியோடு செயல்படணும். ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களுக்கு போராடுறாங்கன்னு போது மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களுக்கு செயல்படணும். அதை விட்டுட்டு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒன்று, எதிர்கட்சியாக இருக்கும்போது இன்னொன்று அப்படின்னும்போது நிச்சயம் நம்ம விமர்சனம் பண்ணணும் செய்யும், அதை தாங்கிக்கணும். அதை விட்டுட்டு கைது பண்ணி கைது பண்ணி எத்தனை பேரை கைது பண்ணி போடுவீங்க? இதுவே உங்களுக்கு மைனஸ் ஆகும் திமுக மிகப்பெரிய.
இன்னும் அருள் மீது வந்து காவல்துறை வந்து என்ன எஃப்ஐஆர்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து 8 வழிச்சாலைக்கு எதிராக வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இங்க ஒரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது 8 வழிச்சாலையை வந்து எதிர்த்தாங்க.
8 வழிச்சாலை
இப்ப காவல்துறை அதே எஃப்ஐஆர்ல 8 வழிச்சாலைக்கு எதிராக இவங்க பேசுறாங்க, அவதூறா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இது எப்படி பார்க்க?
அதுதான் திமுகன்ற நான். எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடும், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இன்னொரு நிலைப்பாடும். ஒரு ரெண்டு முகமூடி வச்சுக்குவாங்க. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது மது ஒழிப்பு போராட்டம் நடத்துவாங்க, மின்சார உயரம் கட்டணத்தை குறையின்னு போராடுவானுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு வரி வந்து அரசு குறைக்கணும். ஆனால் இவங்க வந்தவுடனே அதெல்லாம் செய்வானுங்க. செஞ்சாங்களா இல்லையா? எப்படின்னா அந்த கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் பார்ட்டிகள், அவங்க பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து கரும்புக்கு விவசாயிகள் கூட சேர்ந்து கரும்புக்கு விலை உயர்த்துன்னு சொல்லி போராடுவாங்க. சென்னையில் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, சர்க்கரைக்கு விலை குறையின்னுவாங்க. கரும்புக்கு விலை ஏறிச்சுன்னா சர்க்கரைக்கு விலை ஏறதாண்டா செய்யும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது திருச்சியில் விவசாயிகளுக்கு ஆதரவாக போராடிட்டு இங்கே வந்து விலைவாசிக்கு எதிராக போராடுறேன்னு சொல்லிட்டு சர்க்கரை விலை குறைன்னா கரும்புக்கு டன்னுக்கு இவ்வளோ ஏற்றணுன்னா சர்க்கரை விலை ஏறதான் செய்யும். இருக்கா இல்லையா? அடுத்தது என்ன பண்ணுவாங்க, கூலி தொழிலாளர்களுக்கு கூலியை உயர்த்தணுவாங்க. இப்போ வந்து ஒரு நிறுவனம் இருக்குது, கூலியை உயர்த்துறான்னா அவன் என்ன பண்ணுவான், அவன் வீட்டு காசை எடுத்துன்னு வந்து உயர்த்த முடியும். தரத்தினுடைய விலையை கூட்டுவான். அது யார் மக்களுக்கு தானே வரும், வருமா இல்லையா? அப்போ கூலி உயர்த்துன்னு போராடுறது நீ தான், கூலி உயர்த்துன்னு போராடுறது நீ தான், விலைவாசி குறையுன்னு சொல்லி போராடுறது நீ தான். இது எப்படி முரண் இருக்குது பாருங்கள். அதுவே போல தான் திமுகவும் முரணுள்ள ஒரு கட்சி.
சார், இன்னொன்று, இந்த 8 வழிச்சாலை அப்படின்றத வந்து விரைவு வழிச்சாலை அப்படின்னு வந்து பெயர் மாத்திருக்காங்க. 8 வழிச்சாலை அப்படின்றதால தான் நீங்க அதை எதிர்க்கிறீங்க. இப்போ நாங்க விரைவு வழிச்சாலை அப்படின்னு மாத்திட்டோம். இதை வந்து இப்போ 8 வழிச்சாலை அப்படின்னு குறிப்பிடாம விரைவு வழிச்சாலை அப்படின்னு குறிப்பிடுறாங்களே.
அதுதான் திமுக. ஏன்னா அந்த பேர் இல்லை, பேரை மாற்றிட்டோம். இது எப்படி இருக்குது அரசியல்? இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட இந்த மாதிரி சூழ்ச்சிகரமான அரசியல் பண்ணாங்க. இது திமுக வந்து தொடர்ந்து இது போல் சூழ்ச்சிகரமான அரசியலை வந்து பண்ணோம். இப்போ இங்கே வந்து மோடியும் அமித்ஷாவும் வந்து பாசிசத்தை வந்து சங்கிகள் கூட்டம் கூட்டமாக வாங்கினாங்க எதிர்கொள்வோம்னு சொல்லி டைலாக்கெல்லாம் விடுறாரு. கடைசியாக நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு 2040 வரையிலையும் வந்து இந்தியாவை வல்லரசாக்க தொலைநோக்கு பார்வையோடு பிரதமர் செயல்படுறாரு. பிரதமர் முன்னாடி புகழாரம் சூட்டுறாரு முதல்வர். அப்போ இது என்ன ஒரு முரண்பாடு பாருங்கள். அங்கே புகழாரம் சூட்டுறீங்க, இங்கே வந்து திட்டுறீங்க. ஏன்னா அங்கே புகழாரம் சூட்டினா தான் உங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த ஊழல் வழக்குகள்லாம் காணாமல் போகும். இங்கே வந்து திட்டினா தான் ஓட்டு விழும். அதுதான் சொன்னது முதல்ல, இதையும் தின்னுவோம் அதையும் தின்னுவோம். அதுதான் திமுக.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் savukku shankar அவர்களுடைய கைது நடவடிக்கையில் அடுத்து என்ன நடக்குது அப்படின்றது. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.